ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் நேட்டோ. நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நேட்டோ அமைப்பு ஆக்சுவலாக ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா உருவான நேட்டோ போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 1949 ரஷ்யா வந்து விண்வெளி ஆராய்ச்சி அணு ஆராய்ச்சியில் போயிட்டு இருந்தப்போ ரஷ்யாவை வந்து காலி பண்ணுறதுக்காக நேட்டோ வந்து உருவாக்குனாங்க ரஷ்யா. ஸோ அமெரிக்கா வந்து இதை உருவாக்குச்சு. ஸோ அதுக்கு என்னென்னா, அதை பற்றி ஏன் நம்ம இப்போ பேச வந்தோம்னா, அதாவது இஸ்ரேல் பார்த்தோன்னா கத்தார் மேலே ஒரு அட்டாக் பண்ணாங்க. அதாவது ஹவுதிக்கு வந்து ஆயுதம் கொடுக்குறாங்க, ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சில இடங்களை வந்து அட்டாக் பண்ணாங்க. அது வந்து உலக லெவலில் ஒரு பேசும் பொருளாக ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதனால் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து இஸ்லாமிய நாடுகள் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அரபி இஸ்லாமிய நாடுகள் என்ன பண்ணுறாங்க, நேட்டோ மாதிரி இவங்க ஒரு ஃபோர்ஸ் உருவாக்க பார்க்குறாங்க. இதற்கான வேலையில் வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தான் வந்து இறங்கியிருக்கு. இந்த பாகிஸ்தானை நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சுதந்திரம் அடைஞ்சது நம்ம பங்காளி நாடாக தான் பார்க்கணும், ஒரு எதிரி நாடாக தான் நம்ம பாகிஸ்தானை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு மத ரீதியாகவும் இந்தியாவில் பார்க்கப்படுது. ஸோ இதனால் என்னென்னா, இஸ்லாமிய நாடுகளே பார்த்தோன்னா அணு ஆயுதம் வச்சுருக்க ஒரே நாட்டுக்கு பார்த்தோன்னா, ஆயுதங்களை வச்சுக்கிறதுன்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் மட்டும்தான். அப்பேற்பட்ட பாகிஸ்தான் வந்து ஒன்றிணைக்கிறாங்க. எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து ஒரு நேட்டோ மாதிரி ஒரு கோர்ஸை உருவாக்கணும். இதுக்கான அவசியம் என்னென்னா வந்து பாகிஸ்தானுடைய அதிபர் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தானில் வந்து ஜனநாயகமும் இராணுவத்தையும் மாறி மாறி நடக்கும். ஸோ பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பலம் பார்த்தோன்னா ஆயுதம், அணு ஆயுதம். அடிக்கடி சும்மா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னா ஒரு இன்றைக்கி பாம்பு போடுவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு இதுதான் வந்து பாகிஸ்தான். அவங்க சும்மா சும்மா பாம்பு போட்டு விளையாடுற ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அமைதின்றது வந்து அவங்கக்கிட்ட கிடையாது. ஆனால் அமைதி மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு சில பேர் அந்த ஒரு மார்க்கத்தை வந்து குற்றப்படுத்தி பேசுகிறாங்க. நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிடையாது. இஸ்லாமியர் சில பேர் இந்த இஸ்லாமியர்களை வச்சுட்டு ரொம்ப ஒரு தவறான ஒரு வழிபாதையில் போகிறாங்க. ஐயா அப்துல் கலாம் வந்து இல்லாமல் அந்த ஒரு மார்க்கத்தோட தவறான ஒரு புரிதலை வந்து கொண்டு போகிறது வந்து எல்லாத்துக்கும் வந்து கஷ்டமாக இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப அமைதியான மார்க்கம், ரொம்ப நல்ல ஒரு மார்க்கத்தான. ஆனால் அதை வந்து அவங்க தவறான ஒரு வழியில் கொண்டு போகிறாங்க. பல வலதுசாரிகள் சித்தாந்தக்காரங்க சொல்கிறாங்க. அவங்களே சில சியா சன்னின்ற இஸ்லாமியர்கள் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வலதுசாரிகள் பேசக்கூடிய சில சங்காரி அமைப்புகளுடைய ஒரு கருத்தாக இருக்குது, என்னுடைய கருத்தாக கிடையாது. ஸோ இது வந்து இப்போ இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ பாகிஸ்தான் வந்து இந்த நேட்டோ வந்து உருவாக்கிட்டால் இந்தியாவுக்கு என்னென்ன பிரச்சனை பார்த்தோன்னா, நம்ம வந்து அரபிய நாடுகள் என்ன வாங்கலாம், சவுதி அரேபியா, துபாய் போன்ற நாடுகள் என்ன நம்ம வாங்குகிறோம். ஸோ அதை வாங்குறதுனால என்னென்னா, நமக்கு வந்து இப்போ நேட்டோலாம் அவங்க சேர்ந்துட்டா பாகிஸ்தான் என்ன சொல்லுதோ அதுதான் அவங்க கேட்பாங்க. ஸோ நம்ம அவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு ஒரு பேச்சு வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து இந்தியா வந்து எப்படி ராஜதந்திர முறையில் வந்து தீர்மானிக்க போகுது, ராஜதந்திர முறையில் நம்ம விஸ்வகுரு வந்து என்ன பண்ண போகிறாரு, நம்ம விஸ்வகுரு வந்து எப்படிலாம் ராஜதந்திரம் பண்ணி இது பண்ண போகிறாரு, இல்லைன்னா ட்ரம்ப்புக்கிட்ட போய் சரண்டர் ஆக போகிறாரான்றது வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாகிஸ்தான் இந்த நேட்டோ வந்து உருவாக்குறது முக்கியமான காரணம் இந்தியாவுக்கு செக் வைக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அந்த வேலை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்திய பொருட்களுக்கு வந்து அதிகமாக வரி வச்சிருச்சு. இப்போ பாகிஸ்தான் வந்து இறங்கிறதுக்கு காரணமே இந்தியா வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக ட்ரம்ப்புடைய ஒரு வேலை மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ஏன்னா இந்திய பொருட்களுக்கு அதிக வரி போட்டாங்க. ரஷ்யா கிட்ட வந்து அவங்க தகவலை துண்டிக்கணும், அமெரிக்க எதிரி நாடுகள்கிட்ட வந்து அவங்க கை சேர்க்கக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தில் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்டால் அந்த நேட்டோன்ற ஒரு இதை வந்து பாகிஸ்தான் உருவாக்கியிருக்கு. ஏன்னா அந்த நேட்டோ உருவாக்குற தைரியம் வந்து பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. ஏன்னா அமெரிக்காவுடைய ஃபண்டை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்காக அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு வந்து நம்ம பாகிஸ்தான் பண்ணிகிட்ருக்கு. இதுதான் இதோட உண்மை. ஏன்னா நேட்டோ வந்து உருவாக்குறது வந்து அந்த அளவுக்கு இது கிடையாது. ஏன்னா இஸ்ரேலோடைய மிகப்பெரிய ஒரு உளவுத்துறையான வந்து மொசாடு வந்து அந்த அளவுக்கு இது பண்ண இது வந்து பாகிஸ்தான் இதை வந்து சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அவங்க இறங்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து நேட்டோ இஸ்லாமியர் கூட்டமைப்பு வந்து உருவாகுமா ஆகாதான்றதை வந்து நம்ம வந்து பொறுத்து தான் பார்த்தாகணும். ஸோ ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து சில பேர் வந்து தங்களுடைய ஆசைக்காக, தங்களுடைய அந்த இதுக்காக பல தவறான ஒரு இதுகளை உருவாக்குறாங்க. ஐயா அப்துல் கலாம் வந்து ஒரு மனிதராக வாழாமல் இது மாதிரியான தவறான ஒரு வழியில் வந்து இளைஞர்களை வந்து கெடுத்து நாசமாக்குறாங்கன்றதை வந்து எல்லாத்தோட கருத்து இருக்குது. இதுதான் நம்ம வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.